Naan Media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சினிமாவை பார்க்கக்கூடிய பார்வையாளனுக்கு ஒரு சினிமா எதை கடத்துகிறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. சில திரைப்படங்கள் ஏதோ டைம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு சில திரைப்படங்கள் லெசன் அப்படிங்கிற முறைக்குள்ளே அடங்கி போயிடுது. ஒரு சில திரைப்படங்கள் மட்டும்தான் ஏதோ ஒரு அடிப்படையில் நல்ல விஷயத்தையும் பொழுதுபோக்கையும் கலந்து ஒரு வணிக ரீதியான திரைப்படமாக கடந்து கடந்து சென்று கொண்டே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஜின் the pet இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனம் தான் இன்னைக்கு இடம்பெறுது. ஜின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் கேட்பாங்க இதுவான்னு கேட்பாங்க. கிடையாது, அதுவான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதுவா அதுவான்னு கேட்டால் இதுவும் இல்லை அதுவும் இல்லை, இது வேற மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த படத்தினுடைய தலைப்பே இருந்திருக்கு. ஜின் அப்படின்னோடனே ஐயோ என்னடா அப்படின்னு பயந்துருப்பீங்க. தி பெட் அப்படின்னு போட்டோன்னா ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் வந்திருக்கல, அந்த சந்தோஷத்தோடு தான் படத்தை பார்க்க போகிறேன். படத்தை பார்க்கும்போது ஏற்பட்ட உணர்வு வந்து எப்படி இருந்து தெரியுமா? இப்படி தான் இருந்தது. ஒரு கிளாஸ் பாலு, ரெண்டு பிஸ்கெட் போதும், ஆ போதும். நம்ம வசியப்படுத்தி நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறதுக்கு ஒரு ஜின் கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஒரு ஃபேண்டசி கலந்த ஒரு ஹியூமர் திரைப்படம் அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த படத்தை. முகேந்திரா வந்து மலேசியாவில் ஒரு பெரிய பப்பில் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா பேண்டோட இருந்துக்கிட்டு இருக்கார் அவருடைய நண்பரோட. ஒரு கா அவங்களுடைய விசா காலம் முடியுது, நீங்கள் ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ மனம் உடஞ்சி போயிட்டு இன்னும் ரெண்டு வருஷம் இருந்தால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் பணம் சேர்க்கலாமே அப்படின்னு நினைக்கும் பொழுது அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் அவருக்கு வந்து ஊர்லேருந்து தொலைபேசி வருது. சரி ஊருக்கு வரையே, வீட்டில் அக்கா பையன்லாம் இருக்கான், ஏதாவது பொம்மைகள்லாம் வாங்கிட்டு வா, அவனுக்கு வாட்ச்லாம் ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே ஆன்டிக் பொருள்கள் வாங்குறதுக்காக போகிறார். அந்த கடை தெருவில் ஒரு பொட்டி பார்க்குறாரு. அந்த பொட்டி ரொம்ப அழகாக இருக்குது, பழங்காலத்து பெட்டி. இந்த பெட்டியை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் பையன் சொல்கிறார். அந்த பெட்டியை வாங்குறதுக்காக பேசும்பொழுது இது ஒரு ஜின் இருக்கக்கூடிய பெட்டி, இந்த பெட்டியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த ஜின் உங்கள் பேச்செல்லாம் கேட்கும் அப்படின்னு அந்த கடைக்கார பையன் சொல்கிறான். அப்படியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம்ப்பா அப்படின்னு மாதிரி அது பெட்டியை வாங்க பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது அவருக்கு வர வேண்டிய காசு கொஞ்சம் வருது. ஓ, பெட்டி வாங்கும் போதே இவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னா பெட்டி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு மிகப்பெரிய கற்பனைக்குள்ளே போயிட்டு அந்த பெட்டியை வாங்கிடுறார். அந்த பெட்டியை வாங்கும்போது ஒரு கதை சொல்கிறாங்க. மூணு கண்டிஷன் இருக்குது, அந்த மூணு கண்டிஷனை மீறினீங்கன்னா இந்த ஜின் கெடுதல் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறாரு. அந்த மூணு கண்டிஷன் என்னன்னா, ஒன்று, அந்த பெட்டி வந்து எப்பயுமே இருட்டில் தான் வச்சிருக்கணும், வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடாது. இன்னொரு பக்கம் அந்த பெட்டியில் எக்காரணத்தை கொண்ட மழை தண்ணீரோ தண்ணீரோ பற்றக்கூடாது. மூன்றாவது நான் சொல்லவே மாட்டேன், ஏன்னா படத்தில் போய் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த மூணு கண்டிஷனுக்குள்ளே அந்த பெட்டியை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும், இல்லை என்றால் அது கெடுதல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு வராரு. ஏர்போர்ட்லேயே பெட்டி மாறி போடுது, ஹீரோயினோட ஒரு சின்ன ஃபைட்டு. அப்புறம் அந்த பொண்ணை பார்த்தோன்னு ரொம்ப அழகாக இருக்காளே இந்த ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்மரைஸ்ட் ஆகுறாரு. இதுக்கு மத்தியில் வீட்டுக்குள்ளே வரும்போது தன்னுடைய பாட்டி வடிவுக்கரசி பாத்ரூமில் வழுக்கி விழுந்துடுறாங்க. ஸோ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போது பார்த்தா எங்கே ஏர்போர்ட்டில் பார்த்தோமோ அந்த பெண் வந்து நர்ஸாக இருக்காங்க, பாவியா. ஸோ பார்த்தவனே காதல், கண்டதும் காதல் கொண்டதும் மோதல் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள அந்த காதல் லேசாக எட்டி பார்க்குது. அந்த பாவியா இவரை பார்க்கறதுக்கு வராங்க, இவர் அவங்கள பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகணுன்ற மாதிரி சில கலவரங்கள்லாம் நடக்குது. சூப்பராக, ஓகேவா? ஸோ இதுக்கு மத்தியில் முகேந்திராவும் பாவியாவும் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் அந்த இந்த ஜின் என்னடா பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜின் நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிக்குது. அந்த பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் பின்னணி. இந்த ஜின் இவர்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களுக்கு மத்தியில் கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னடா கதை முடிஞ்சு போச்சேன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் கதையை ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் பாவியாக்கு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்கு பின்னணியில் காரணம் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஜின்னை கேட்குறாங்க, ஜின்னு கோவப்படுது, ஜின்னுக்கு சண்டை நடக்குது. ஐயோப்பா போதும் விட்டுருங்க சாமி, நான் ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜின் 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 சொல்லிட்டு நம்மளுக்கு ஏகப்பட்ட ஜின் மயக்கம் வர ஆரம்பிக்குது. The pet அப்படின்னு சொன்னோன்னே குழந்த மாதிரி ஒரு ப செல்ல பிராணி மாதிரி அதை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய மத்தியில் ஒரு ஜின்னை கூட வளர்க்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஃபேண்டசி ஹியூமரஸான ஒரு படத்தை கொண்டு வந்திருக்க இந்த டீமுக்கு உள்ளபடியே வாங்க சார், வாங்க வாங்க, உங்களை தான் பார்த்துட்டு ரொம்ப நாள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கை குலுக்கி பாராட்டெல்லாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு என்டர்டைன்டு மூவி அப்படின்னே சொல்லலாம். முகேன் ராவ், பாவியா லவர்ஸு, அவங்க தான் கதாநாயகன் கதாநாயகி. வடிவுகரசி பாட்டியை நடிச்சிருக்காங்க. முகேன் ராவுடைய அப்பாவாக இமான் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி நடிச்சிருக்கார். ஸோ இமான் அண்ணாச்சியுடைய நடிப்பு வழக்கம் போல சொல்லவே வேண்டாம். அவர் திருநெல்வேலி பாஷை பேசுறது அதே ஸ்டைல், அதே மாதிரியான பாடி லாங்குவேஜ். எல்லா படத்துலையும் அவருக்கு லேபிளை பிச்சுட்டு பார்த்தா இமான் அண்ணாச்சியாக தான் இருக்கார். அந்த கேரக்டராகவே இல்லை, எங்கே பார்த்தாலும் இமான் அண்ணாச்சி தான். அப்போ இமான் அண்ணாச்சியாக மட்டுமே பார்க்கும்போது அவர் புது கேரக்டராக அவரை பார்க்க முடியல. அதனால் தொடர்ச்சியாக இதே இதில் போனார்னா மொனாட்டனஸாக இமான் அண்ணாச்சியே யாரை ரீப்ளேஸ் பண்ணாத வரைக்கும் அவருக்குடைய மார்க்கெட் வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பாலசரவணன் நடிச்சிருக்காரு. அப்புறம் நிழல்கள் ரவி சமீப காலமாக சில படங்கள் எல்லாம் காட்டுற தன்னுடைய முகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். நல்ல கேரக்டர் நடிக்கிறார். நிழல்கள் ரவி சார் நடிச்சிருக்காரு. அப்புறம் ராதா ரவி சார் இருக்கார் இந்த படத்தில். அப்புறம் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய முகேந்திராவுடைய சிஸ்டரா வந்து வினோதினி நடிச்சிருக்காங்க. அவருக்கு ஒரு கணவர், அப்புறம் அவங்க வீட்டில் ஒரு பையன். ஸோ இந்த நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க அவங்க ரோலில் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. முகேந்திரா வந்து பிக் பாஸில் பார்த்த நம்ம கவனிச்சோம் இல்லையா, அப்படி அந்த நூறு நாள் வீட்டுக்குள்ளே இருந்த முகேந்திராவு நம்ம திரையில் அகன்ற திரையில் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கார் மனுஷன். தமிழ் சினிமாவுக்கு மலேசியாவிலேருந்து கிளம்பி வந்திருக்க இன்னொரு ஹீரோ அப்படின்னு சொல்லிக்கலாம். தொடர்ச்சியாக அவர் நடித்து நல்ல கதைகள் தேர்வு பண்ணார்னா ஒரு ரவுண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கார் முகேன் ராவ். ஜின் த பெட்டில் அவருக்கு ஒரு நம்பிக்கைக்கான ஒரு படம் அப்படின்னு கூட சொல்லிக்க முடியுது நம்மளால். இந்த படம் என்னடா சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பெருசாக சொல்லுது? நிறைய நாங்கள் வந்து நீங்கள் ஃபேண்டசி அப்படிங்கிற பேரில் வந்து கிராஃபிக்ஸ்க்குள்ளே போவீங்க. நான் பெரிய அளவுக்குலாம் கிராஃபிக்ஸ்லாம் போக மாட்டேன், இப்படி தான் படம் பண்ணுவேன், பார்த்து சந்தோஷப்படுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இயல்பாகவே ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது பூனைக்கு பால் வைங்க, கிளிக்கு கொய்யாப்பழம் வைங்க, இல்லைன்னா கோவக்காய் வைங்க, அதுக்கப்புறம் வந்து அணிலுக்கும் கொய்யாப்பழம் வைங்க. வீட்டில் வளர்க்குறதா இருந்தால் நான் மலைப்பாம்பு வளர்ப்பேன், கீரி புல்லை வளர்ப்பேன், அப்புறம் வந்து இதை வளர்ப்பேன் அதை வளர்ப்பேன்ற மாதிரிலாம் இல்லாமல் நாய்க்குட்டி பூனைக்குட்டி வளர்க்குற மாதிரி நீங்கள் இனிமேல் ஜின்னையும் வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது தாட்டை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய அழகு அப்படின்னு சொல்லிக்கலாம். படம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஆர் பாலா இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் பண்ணியிருக்கார். அவர் தான் படத்தினுடைய ப்ரொடியூசரும் கூட. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரான்றதை கேட்டு படத்தை வந்து செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த படம் அவங்க போட்ட காசை தூக்கி கையில் கொடுத்துருன்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் டிஆர் பாலா, நீங்கள் டி ராஜேந்தர் சாருடைய பேருடைய இனிஷியல் மாதிரி வச்சுருக்கீங்க டிஆர் பாலா. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். டிஆர் பாலா நிறைய மேடைகளில் சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய நடிகர்கிட்ட போய் கதை சொன்னதாகவும் மூணு வருஷம் காத்திருந்ததாகவும், அவர் வந்து படத்துக்கு கால் ஷீட் கொடுத்து காத்திருக்கும் போது திடீர்னு அவருடைய படம் ஹிட் ஆனோடனே நான் உனக்கு சான்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கு நீ யாருன்னு தெரியல, அந்த கதையை நீ எப்படி எடுப்பேன்னு தெரியல, நீலாம் ஒரு டேரக்டர் அப்படிலாம் சொல்லிட்டு இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னவர் இந்த படத்தில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாகவே எடுத்திருக்காரு. ஒரு ப்ரொஃபஷ்னல் இயக்குனர், ஒரு முதல் பட இயக்குனர் மாதிரி தெரியாமல் ரொம்ப அழகாக எடுத்திருக்கப்ப கண்டிப்பாக அவரை இன்சல்ட் பண்ண அந்த இயக்க அந்த நடிகர் கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துட்டு ஐயையோ மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொன்னாங்கன்னா டிஆர் பாலா ஒரு வகையில் சந்தோஷப்படலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அப்புறம் இந்த படத்துக்கு வந்து அருண் ராஜா வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்கார். மலேசியா பகுதிகளை காட்டுறதும் சரி, தமிழ்நாட்டில் காட்டுறதும் சரி, அதே போல் ஹீரோ ஹீரோயின் விஷயங்களை காட்டும் போதும் சரி, முகேந்திரா ஒரு நடிப்பில் அவர் வந்து ஹீரோயின் வந்து டாக்டர், ஒரு டாக்டரை பார்க்க வரும்போது டாக்டருக்கும் பேஷண்ட்டுடைய பெயர், அதாவது வடிவுக்கரசினுடைய பேர் இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய காதலையும் ரொமான்டிக்கான கேமரா விளையாட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜின் வரும்போதெல்லாம் காட்டக்கூடிய அந்த பயமுறுத்தல் கேமரா ஸ்டைலு, அதுக்கப்புறம் எல்லாமே அழகாக காட்டுறாரு. ரொம்ப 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 அழகாக ஸ்மூத்தாக இருக்குது அவருடைய கேமராவுடைய ஹேண்டிலிங், அதே போல் ப்ராசஸ் பண்ண அதோடைய ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. படத்தொகுப்பு வந்து தீபக் பண்ணியிருக்கார். எடிட்டிங்கில் வந்து அவர் தன்னுடைய விளையாட்டை என்ன காட்டணுமோ, நீங்களாம் பண்ணுறீங்களா, நானும் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் தன்னுடைய வேலையை செஞ்சிருக்காரு இந்த படத்தில். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் மியூசிக் டைரக்டர், ஒரு பக்கம் விவேக்கின், ஒரு பக்கம் மெர்வின். மெர்வினும் விவேக்கும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தில் பாடல் சொல்லிக்கிற மாதிரி இருக்குது, பெருசாக ஆஹா ஓஹோ அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங் கேட்குற மாதிரியான ஃபீல் இருக்குது. அதனால் ஜின்னுடைய ஆல்பம் சாங் நீங்கள் கேட்கணும் பிரியப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பாடல்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னே சொல்ல முடியும். சரியா? அதுக்கு பிறகு இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான விஷயம் பார்க்கும்போது ஜின் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குடிக்கிறது அப்படிங்கிற பெயரில் இருந்து அடித்து ஜின் அப்படின்னா ஒரு ஒரு பெரிய பூதம் அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு தெரியும்ல. அலாவுதீன் அற்புத விளக்கில் வந்து விளக்கு தேய்ச்சா பூதம் வரும், ஆலம்பனா சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அலாவுதீன் அற்புத விளக்கில் வந்து அந்த விளக்கு செஞ்ச வேலை மாதிரி இப்போ முகேந்திராவ் கையில், அதாவது அவர் சக்தின்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு, சக்தி கையில் இருக்கக்கூடிய அந்த பொட்டி உள்ளே இருக்கக்கூடிய ஜின் நல்லது மட்டுமே செய்யும் அப்படிங்கிறதும், அதுக்கு எப்பயுமே வந்து பாலும் ரெண்டு பிஸ்கெட்டு மட்டுமே எங்கே தான் பிடிச்சிங்க தெரியலப்பா, பால் ரெண்டு பிஸ்கெட்டு. இப்போல்லாம் பால் ரெண்டு பிஸ்கெட் பார்த்தா எனக்கு ஜின்னு ஞாபகம் தான் வருது அப்படின்ட்டு படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் பிள்ளைகள் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக படம் வெற்றி அடைஞ்சதுன்னே சொல்லிக்கலாம். சரியா? ரொம்ப நகைச்சுவையாக இந்த படத்தை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் தேட்டரில் குழு குழுன்னு சிரிச்சுக்கிட்டு பாருங்கள். பாப்கார்ன்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு கிட் பக்கத்துலலாம் செதறி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு வாங்க பாவம். ஓகேவா? ரைட். படத்தை பற்றின விமர்சனம் இதுதான். இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள் ஃபேமிலியோட. இதுக்கு என்ன மார்க் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? அப்புறம் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் நான் மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். வேறு என்ன சொல்ல போகிறேன்? சியூ பபாய் என்று சொல்லிக்கொள்ளும் நான் நாகா. See you bye bye.